திமுக மேடையில் பேசிய நடிகர் பாக்யராஜ், அதிமுகவில் இணைந்தால் காலில் விழ வேண்டும், அது தனக்கு சரிபட்டு வராது என்றும்,
இப்போ நான் போய் உள்ளே சேர்ந்துருந்தேன்னு வைங்களேன், இந்த அம்மா உள்ளேருந்து வரும்போது பொத்து பொத்து பொத்துன்னு அத்தனை பேர் உளுந்து நான் ஒருத்தன் மட்டும் பேசாமல் நின்றுட்டு இருந்தேன்னு வை, எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு?
திமுகவில் கலைஞருக்கு நான் துரோகம் செய்தது ஏன் என்று அவர் பேசியது தற்போது வைரலாகி உள்ளது.
என்ன கலைஞர் எப்போ பார்த்தாலும் என்ன பாக்கின்னு அவ்வளோ தான் பிரியமாக கூப்பிடுவார். நான் எதுக்கு டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக போய் பேச வேண்டி வந்துருச்சே சூழல் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தது. அரசியல் நினச்சா எனக்கு நிறைய காமெடி, அதில் சோகங்கள் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் அரசியலில். என்னென்னா நான் இப்போ இங்கே நின்று பேசிக்கிறதே ஒரு காமெடி தான். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் இருந்தது. அவர் புரட்சி தலைவர் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் போய் எங்கேயோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லும்போது அவரை போய் பார்க்கணுங்கிறதுக்காகவும் அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் எலெக்ஷனுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு உள்ளூர் ஒரு உறுத்தல், என்ன கலைஞர் எப்போ பார்த்தாலும் என்ன பாக்கின்னு அவ்வளோ தான் பிரியமாக கூப்பிடுவார், நான் எதுக்கு டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக போய் பேச வேண்டி வந்துருச்சே சூழல் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தது. அதனுடைய இதுதான் வந்து பின்னால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா, நான் வந்து தலைவர் அவர் தான் ஆரம்பித்தது அந்த கட்சியை, அவரையே இக்னோர் பண்ணி எல்லாத்தையும் வேண்டான்னு சொல்லி ஓரம் கட்டிட்டு எல்லாம் பண்ணும்போது அப்போ என் மனசாட்சி கேட்காம தான் கலைஞர் அவர்கள் அந்த நேரத்தில் வந்து கலைஞர் அவர்களுக்கும் வந்து நிறைய பேர் முக்கியமான நேரத்தில் கழுத்து அறுத்துட்டு ஓடிட்டான். முக்கியமான 2006 எலெக்ஷன் நேரம் கொடியெல்லாம் வச்சு ஏதோ பண்ணாங்க. சில நேரங்களில் கட் அவுட் வச்சாங்க, அவங்க ஒரு ஆள் காணாமல் போயிட்டார், இன்னொருத்தர் வேற எங்கேயோ ஒன்று, அவங்க ரெண்டு பேர் காணாமல் போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ கலைஞர்கிட்டேருந்து எனக்கு அழைப்பு வந்தது. சரி, நம்ம செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமாக இதை போய் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றேங்க, நான் வந்து கழகத்துக்காக நான் டிஎம்காக பேசுகிறேன் அப்படின்னு. அந்த 2006 எலெக்ஷன் எல்லோரும் எனக்கு இன்றைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எனக்கு ஆச்சரியமாக அந்த எனக்கு தெரியல. ஆனால் அந்த நேரத்தில் அதை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பேசப்பட்டது. என்னென்னா, சன் டிவியில் லைவாக வந்து என்னை பேச வச்சு லைவாக எலெக்ஷன் பிரச்சாரம் வந்து நடந்தது. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோதான் இருந்தது. அதை விட பெரிய காமெடியெல்லாம் என்னென்னா, சில நேரங்களில் ஷாக்கான காமெடி. கலைஞர் ஏதோ சொல்லிட்டாரு, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் ஐஸ் கட்டில் தான் இருக்குது, என்ன ஆள் ஃபோட்டோவே காமிக்கலையில ஃபோட்டோவையே காமிக்கல அப்படின்னு சொல்லும்போது அவர் ஐஸ் கட்டில் வச்சுருக்காங்க போது ஈவன் எனக்கு கூட நிஜம்தான் போல இருக்கு, ஏன்னா ஃபோட்டோவே வரல அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் மனசு கேட்காம எனக்கு எப்படி பார்க்கணுன்னு தோணுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து நான் செலவு பண்ணிட்டு போனேன். நிறைய பேர் என்னென்னா அது ஏதோ கட்சி அனுப்பிச்சது, ஆரம்பி அனுப்பிச்சாருனாங்க. என் கூட 4 பேர் 5 பேர் நாங்கள் போனோம். 5 பேர்த்துக்கு நான் தான் செலவு பண்ணிட்டு நான் போனேன். அவரை பார்க்கணும், முடிஞ்சால் பார்த்துட்டு வருவோம், இல்லை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 4-5 நாள் சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு. என்னென்ன எலெக்ஷன் நேரத்தில் ஒரு வேளை வந்து நீ ஏன்டா போகல ஒரு வார்த்தை எனக்காக பேசிடக்கூடாதுன்னு கேட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் தான் நான் இங்கிருந்து அவ்வளோ தூரம் போனேன். அப்புறம் போனேன், சரி போய் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த நேரத்தில் ஜானகி அம்மாவுக்கே இஷ்டம் இல்லை நான் இங்கிருந்து அமெரிக்கா போனது. இங்கிருந்து நான் அமெரிக்கா போகும்போது என்னை பார்க்கவே விட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஆரம்பிக்கிட்டு இருந்து ஃபோனு அவங்களுக்கு அவர் ஏதோ ஒரு ஃபீலிங்கு. அப்புறம் நான் சொன்னேன், அம்மா நான் திரும்பி போய்வேன். பாக்யராஜ்கிட்ட உடனே பத்திரிக்காரங்க அப்போ எம்ஜிஆரை பார்த்தியா அப்படின்னு. இல்லைங்க நான் பார்க்கல. நான் பாக்யராஜ் போயே பார்க்கலன்னா அப்போ எம்ஜிஆர் கன்ஃபார்ம்டாக இல்லைன்னு ஆகி போகும். ஸோ தோக்கிறதுக்கு நான் தான் முக்கியமான காரணம். அதனால் நான் அமெரிக்கா விட்டு போகல, அமெரிக்காலே இருந்துட்டு அப்புறம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வேறு யாரோ ஒன்று சொல்லி என்ன பைத்தியமா அப்படின்னு அந்த அம்மாவை திட்டி அதுக்கப்புறம் என்ன அனுப்பிச்சி விட்டு ஒரு 6 நாள் தான் இருக்குது போயிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ போய் ஜனங்கிட்ட வந்து அவங்க நம்பரும் கரெக்டாக சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, இல்லை அவர் உயிரோடு இருக்கார், நான் போய் பார்த்தேன், பால் குடித்தார், என்ன உட்காருன்னு சொன்னார், பேசுகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் சிரமப்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில இடங்களில் வந்து ஜனங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறதுக்காக வந்து என்னை அறியாமல் அப்போ தான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, பிறந்த என் குழந்தை மேலே சத்தியமாக நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னேன். ஜனங்களுக்கு நம்பிக்கை வரணும்னு. முடிச்சுட்டு கூட்டத்து விட்டு இறங்கணுன்னு எல்லாம் நிறைய பேர் கை கொடுத்தாங்க. அதில் ஒருத்தன் வந்து, அண்ணே சூப்பர்ண்ணே, ஜனங்களை நம்பிட்டாங்கண்ணே, என் குழந்தை மேலே உயிர்னு சொன்னீங்கல்ல, சத்தியம்னு சொன்னீங்களே, அப்படியே நம்பிட்டாங்கண்ணே எம்ஜிஆர் உயிரோடு இருக்குன்னு. அட பாவி, ஏண்டா நான் என் குழந்தை மேலே சத்தியம் பண்ணது உனக்கு அவ்வளோ அரசியலாக தெரியுதா? என்னடா சொன்ன? இல்லை ஜனங்க நம்பிட்டாங்கண்ணே. அப்போ இவன் எந்த அளவுக்கு மட்டமான ஒரு அரசியல்வாதியாக அவன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கும்போது அன்றைக்கே இந்த அரசியல் மேலே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டம். அதுலேருந்து தான் கொஞ்சம் ஒதுங்கிட்டேன். ஒதுங்கினதுக்கப்புறம் நிறைய தடவை அதுக்கப்புறம் வந்து jayalalitha வந்தோடனே வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்பா நெருப்பு ரொம்ப பக்கத்தில் போனாலும் சுற்றும், ரொம்ப தூரமாக இருந்தாலும் அந்த கதகதப்பு இருக்காது, அதனால் நான் இப்படியே இருந்துக்கிறேன் பெட்டர்ப்பா அப்படின்னேன். முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து இறந்தார். அவர் நடராஜ் அவர்கள் வந்து வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. வேண்டாம் நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு. ஆரம்பியெல்லாம் வந்துட்டார் அப்படின்னு. ஐயோ அவருக்கு அதான் என் தொழில், அவர் வருவார் ஐயா, எனக்கு வேறு தொழில் இருக்குது, நான் அதை பார்த்துக்கிறேன், என்னை விட்டுரு அப்படின்னேன். இல்லை உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேறு, நீங்கள் வாங்கண்ணே. வேண்டவே வேண்டாம் விட்டுரு அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியும், அங்கே நான் போகும்போது டெய்லி டிவியில் பார்க்குற மாதிரி பார்த்துனுமே இப்படியே கும்பிட்றான். அந்த அம்மா அங்கே இருக்கும்போது இங்கிருந்தே உழுகுறான், ஒருத்தர் சூடம் கொளுத்துறான். இப்போ நான் போய் உள்ளே சேர்ந்துருந்தேன்னு வைங்களேன், இந்த அம்மா உள்ளேருந்து வரும்போது பொத்து பொத்து பொத்துன்னு அத்தனை பேர் உளுந்து நான் ஒருத்தன் மட்டும் பேசாமல் நின்றுருந்தேன்னு வை, எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு? ஏன்னா ஏனைய பாளையக்காரர்கள் எல்லாமே பணிஞ்சிட்டாங்க, நீ ஒருத்தன் மட்டும் இந்த அம்மா கடுப்பாகாது, வேண்டவே வேண்டாம், நான் இப்படி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போகல. அதுக்கப்புறம் எனக்கு என்னென்னா, கலைஞர்கிட்ட போனோம், ஜெயிச்சார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர்கிட்ட எப்போ போனேன், ஏன்னா கலைஞர்கிட்ட இருக்கிற மரியாதை நல்லா நிறைய பேர் சொல்லுவாங்க. எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும்போது அவருடைய என்னுடைய சினிமா இதுக்கு நான் வந்து மியூசிக் போடுறேன், கலைஞர் வருவார் நீங்கள் வருவீங்களா அப்படின்னா விஜயகாந்த் படத்துக்கு. இதில் என்ன இருக்குன்னு இல்லை, எம்ஜிஆர் சிஎம், அவர் சினிமாவில் சிஎம்மாக இருக்கிற வரைக்கும் அவர் அப்படி இருக்கட்டும் ஐயா, நான் கலைஞர் எனக்கு எழுத்தாளர் அவர் பிடிக்கும், அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. ஃபோட்டோ போட்டுமே அதனால் என்ன அப்படின்னு. அதே மாதிரி என்னுடைய திரைப்படங்கள் போகிறான், கலைஞர் அவர்களை வந்து நான் போய் கூப்பிடுவேன், அவசியம் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்மால் எல்லா படத்துக்குமே நான் கலைஞரை கூப்பிட்ருக்கேன், கலைஞர் வந்து நம்ம மனதார பாராட்டியிருக்காரு. ஸோ அதனால் அது போதும் நமக்கு, அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதில் திருப்தி பட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இவர் சேகர் பாபு அவர்கள் வந்து கூப்பிடும்போது உண்மையிலேயே மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவு செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்காக தான் நான் வந்து இல்லை நான் அவசியம் வர்றேன் அப்படின்னேன். ஒரே ஒரு கடைசி உதாரணம் ஒன்றே ஒன்று சொல்லலாம். என்னென்னா, அவர் முதலே சொன்ன காமராஜர் பேர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்தோடனேயுமே அம்மா உனக்கு தூக்குன்னு சொன்னால் எவ்வளோ நேரம் ஆகுது தூக்குறதுக்கு? அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. இல்லைப்பா அவங்க போயிட்டாங்க பரவாயில்ல, அவங்க பேரால் இருந்துட்டு போகுது உடுப்பா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் இருந்துருக்கு. ஸோ மனிதநேயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை விட வேறு என்ன சிறந்த உதாரணம் இருக்க முடியும்? ஸோ அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து சமூக நீதி, மொழிப்பற்று, சுயமரியாதை, மாநில சுயாட்சி, இதெல்லாம் தான் வந்து கழகத்தினுடைய 4 தூண்கள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அவர் இந்த அளவுக்கு அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு மனசார அது மேலே ஒரு அதை வந்து மனிதநேய விழாவில் வந்து மனசார அதை பாராட்டி 2 வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் நான் வந்தேன். அதே மாதிரி உங்களையெல்லாம் வந்து எம்ஜிஆர் சொல்கிறது தான் ஞாபகம் வரும். என்னென்னா அவர் சொல்லுவார், இந்த டிஎம்கே இதை வந்து சொல்லும்போது சொல்லுவார், அப்போல்லாம் சொல்லுவாங்கல்ல இந்த மாதிரி எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த விசில் அடித்தாங்க குஞ்சிக்க அப்படி இப்படின்னா கிண்டல் அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் 50 வருஷம் 60 வருஷம் முன்னாலேயே அதெல்லாம் வரும். அப்போல்லாம் எம்ஜிஆர் என்ன சொன்னாருன்னா, எப்பா நான் ஒரு தடவை ஏதோ ஒன்று தப்பி தவறி ஏதோ வார்த்தை சொல்லிட்டேன் என்னமோ ஒன்று, அந்த அவருக்கு அவர் என்ன செய்யணுமோ ஜனங்கள்லாம் நீங்கள் செய்யுங்கன்னா உடனே மைக் ஆஃப் பண்ணி இதை ஆஃப் இதாக இருக்கட்டும், ஆஃப் the record அப்படின்னு சொல்லி போட்டால் அப்புறம் எனக்கு, ஏய் டிஎம்கே காரங்களை பற்றி உனக்கு தெரியாது, எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவன் எனக்கு ரசிகனாக இருந்தவன், இன்னும் எனக்கு ரசிகனாக இருப்பான், ஆனால் தொண்டனாக இருக்க மாட்டான்.
அதனால் நீ எனக்கு ரசிகன்னு சொல்கிற வரைக்கும் உன் படம் எல்லாருமே ரசிச்சுட்டு இருப்பாங்க. நீ தொண்டேன்னு சொன்னையோ அவனும் படம் பார்க்க மாட்டான், வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைகளையும் படம் பார்க்க விட மாட்டான். அதனால் நீ பாட்டில் நீ சினிமா இருக்குது, இதை பிடிக்கிறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், நீ இவ்வளோ சீக்கிரமே வந்து பிடிச்சிட்ட, அதனால் இதை பார்த்து இது பண்ணிக்கணும். அப்போல்லாம் நான் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன் என் நண்பர்கள் எல்லாத்திட்டையுமே. என்னென்னா, கதை எழுதுறாரு, அவருக்கு வந்து டைலாக்ஸில் வந்து அவர் தான் ஓகே பண்ணுவார், பாட்டு எழுதுது அவர் தான், எடிட்டிங் அவருக்கு தான் நாலேஜு, ஃபைட்டில் வந்து கெட்டிக்காரத்தனமாக ஃபைட் எடுக்கிறாரு, அப்புறம் எல்லா நாலேஜும் அவருக்கு இருக்குது சினிமாவில். இந்த நாலேஜ் அந்த நாலேஜுன்னு இல்லை. அவர் படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா செட்டு அப்படி இருக்கும், எல்லாமே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இத்தனையும் உடன் பிறப்பேன்னு ஒரே ஒரு பேனாவில் மட்டும் எழுதி பேலன்ஸ் பண்ணார் பாரு.